இனிமேல நான் முடிவு பண்ணிட்டேன் முருகா கனி, நீங்கள் எல்லாம் இந்த கெட்ட வழக்கு இல்லாத ஆளுங்க.
என்னன்னு உன்னோட சேர்ந்து
நாங்கள்லாம் ஒரு காலத்தில் தண்ணி அடித்து திருந்தினவேன். நான்லாம் எங்கள் அண்ணன்லாம் கெட்ட வழக்கு இல்லை. நான் என்ன பண்ண போகிறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிவன்ராத்திரிலேருந்து ஒரு வேலை வச்சுருக்கேன்.
ம் என்ன வேலை?
நாடகம் போகிற ஊருக்கு ஊருக்காரங்க தண்ணியை போடுறதுக்கு முன்னாடி நம்ம எல்லோரும் நிற போதில் இறங்கணும்.
போய் இறங்கும் போது தண்ணி போட்டு இறங்கிடணும். பிரச்சனையே இல்லை,
இறங்கும் போதே நான் இப்படி இறங்கணும்னு ஒரு ரூபாயே பேச மாட்டேன்.
பிரச்சனையே இல்லை.
இவங்க நம்மளோட பெருங்கொண்ட குடிகாரனாக இருப்பான்னு போதை டப்புன்னு இறங்கிடும்.
ம்
இந்த போன ஆளுக பூரா பப்புன் டான்ஸு பார்க்குற ஆளுக, இருக்கிற ஆளுக பூரா நாடகம் பார்க்க உட்காந்துருக்கீங்களா, இல்லை இருட்டில் இண்டிகேட்டரு டூமு எரியாத ஆளுக, பைக்கு ஷார்ட் ஆகாமல் சில பேர் உட்காந்துருப்பிய. எல்லாமே எனக்கு தெரியும். இந்த வாரு பற்றியா நகண்டு எந்திரிக்கிற என்னப்பு யூடியூப்பை மறைச்சிக்க, கேமரா ஆனில் இருக்குது. இவன் யார் என் தங்கம் அள்ளிட்டானடா. எங்கள் அப்பா பெருங்கொண்ட ஒரு கோடீஸ்வரர். எங்கள் அப்பா
நீ அப்புறம் இங்கிட்ட தெரியுது அப்படி
தையக்கூலி கொடுக்க முடியாமல் திருன்றியா? நன்றி, மைண்டு வாட்சை கேட்ச் பண்ணிட்டேன். குறிஞ்சி நாடு எங்கள் நாடு, ஊரு சிற்றூர். சிற்றூர் என்பது சின்ன ஊர் ஆகும். இப்போ தான் கதைக்கே வந்திருக்கேன். இவ்வளோ நேரம் என்ன பண்ணேன்னா கதை எழுதிக்கிட்டு இருந்தேன்.
இப்படிதான் அப்படின்னு
எங்கள் அப்பா பேரு நம்பிராஜன். எங்கள் அப்பாவுக்கு என்னென்ன நீர்மலை வாசி வாசிக்கிறேன்.
சோகம் உன்னை பெற்று
எங்கள் அம்மா பேரு மறுபடியும் வாசிக்காத. என்ன என்ன என்னப்பா நகைச்சுவை ஸ்கிரிப்டில் வந்துட்டு போனாங்க, நல்லா இருந்தே இருந்துச்சு. எங்கள் அம்மா பேரு நங்கை மோகினி. பேய் இல்லை, அன்றுண்டை வைக்கிது.
சாசு
ஆனால் எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சுகர். இருங்கப்பா, பேச விடுங்கப்பா. ஏழு ஆம்பளை பிள்ளைய நாங்க, பொம்பளை பிள்ளையே இல்லை. ஐயா அதுக்கு சோக மியூசிக்கா? அது எங்கள் அப்பாவும் அப்பா அம்மாவும் கவனம்.
ஒரு வருத்தம், அப்புறம் வருத்தம் இல்லையா? அப்புறம் அது வந்து பொம்பளை பிள்ளை இல்லாதது வருத்தப்பட்டாலும் பண்ணலையா?
எங்கள் அப்பாட்ட கேட்டேன், காலகாலத்தில் எனக்கு ஒரு கட்டையை பாருங்கன்னு.
எங்கள் அப்பா ஒரு பொண்ணை பார்த்துருக்காரு, எனக்கு சோத்து பல்லு அடிச்சிட்டாங்கடா. இன்னும் அந்த காதல் நக்கு நாப்பில் இருக்கும். சங்க ஊதுறான்டா இவன். யாரா எங்கள் அண்ணன் தானா? பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. டைமிங் நல்லது நல்லது.
நாடகத்துல இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் புதுசா புகுத்துறோம்ப்பா.
என்னது அத்தி புகுத்துறியா?
இன்ஸ்ட்ருமெண்ட்ல புகுத்திக்கிட்டு இருக்கோம் பாத்துக்க.
வேற மாதிரி கேட்டுச்சாரு.
ஆமா.
அது பேர் என்னன்னு கேட்டேன். எனக்கு பார்த்துருக்க பொண்ணு பேர் கேட்டீங்கன்னா ரெண்டு பேரும் யூடியூப்பை திருப்பிக்கிட்டு கம்மாக்கரில் தூண்டி விட்டு உட்காந்துருப்பீங்க.
ம்
அது பேர் நக்மா.
நக்குமாவா?
ஆடி மாதம் தான் நக்மா. ஆவணியில் வந்து அதுக்கு பிடிக்காது.
ம்
இப்போ நக்மாவை நான் பார்த்ததே கிடையாது. நீங்கள் பார்த்துருக்கீங்களா என் அழகு தேவதைய?
இல்லை, நாங்கள் பார்த்ததே கிடையாது, கேள்விப்பட்டது கூட கிடையாது. எங்க பார்ப்போம்?
நக்ம நக்ம இந்த தேவதை ஆ என் மனைவி வந்து விட்டால் வருங்கால என் இதயமே, என் சிவகங்கை முக்கு ரோடே, என் மானாமதுரை நெடும்பாலமே, என் ஒத்தக்கடை அச்சு முறுக்கே, என் மணப்பாறை மாட்டு தும்பே, வர்ணிப்பா பாரு, விளக்கமாத்த அடிச்சது பாரு. என் தேவதை வந்த தேவதையை கண்டே காதலில் விழு உன் உயிரினில் கலந்து விட்டு ஒய்யா ஒய்யா. போதும் போதும், ரெண்டு டைலாக் தான். கண்ணே என்ன மண்டை பொட்டை வரைஞ்சு போயிருக்கு. பூச்சி வெட்டா கரையா வெட்டாடா, எந்த காட்டு முண்டை ஆயிரம் தான் இருந்தாலும் என் மனைவி. பதினெட்டாம் படி பெரிய கருப்பு கள்ளிச்சேரி காளிமுனியா சோனையா, உனக்கு நேர்த்திக்கடன் போட்டதுக்கு எனக்கு நல்ல அழகு தேவதையே நீ தந்துட்ட. உன் வாசலுக்கு அடுத்த வருஷம் நான் ஆணிக்கால் செருப்போடு நடந்து வரேன் ஐயா.
என்னவளே அடி என்னவளே உன் இதயத்தை துளைத்து விட்டு கோவிந்தா கோ.
அம்மா அம்மா லோன் போட்டது வாங்கணும், நான் உசுரோட இருக்கணும். எந்த காட்டு பிறகு திணி முண்டையோ. உனக்கு பேரு நக்குமாவா?
அண்ணிய தப்பா பேசாதானே.
என்ன அண்ணி அதில் வெஞ்சல கிண்ணி மாதிரி இருக்கு.
ஏ நல்ல குணமா இருக்கியா?
எப்பா லாடம் போட்ட மாடு செகதில் நடந்த மாதிரி. அத்தை அத்தை.
இதாவது கிடைச்சிச்சே, பெருமைப்பட்டுக்க.
ஏப்பா நான் தண்ணி அடிக்க சைடிஸா கிடச்சின்னு சொல்றேன். அண்ணே சும்மா இருந்தே. அண்ணே ப்ரெஷர் மாத்திரை இருந்தால் ஒன்று கொடுண்ணே அண்ணே. அண்ணே
பிரசவமா இருந்தா அந்த முனி
ஐயா அது முகத்தை பாருங்கய்யா, கொடுக்கலாத நட்டுவாக்காளி ஒண்ணு கடிக்க போன. அதான் நீ எனக்கு சித்தி வேணும். எங்க அப்பா எதுவும் ஜானி வரக்கும் போது அவர் சாணியை தள்ளிட்டாரா?
அப்பா மாட்டி விடுறான் பாரு.
சித்தி நான் இல்லத்தா.
ஓ மச்சான், நீ இப்படித்தான் பேசுவ,
என்ன சாரிதா ரொம்ப பூதியா இருக்கு என்ன?
ஆசை ஆசையா பேசுவ, ஆளுக இருந்தா கோபமா பேசுவ. அன்னைக்கெல்லாம் எவ்வளவு என்னை வர்ணிச்ச வர்ணிச்சு வர்ணிச்சு பேசுனேன் இல்லை. பாட்டெல்லாம் பாடுன மடல் வாழ தொடை இருக்க மச்சம் ஒண்ணு அதுல இருக்கண்டா பாட்டு.
ஆடாடா இருந்துட்டாலும் அப்படித்தான் இருக்கும். சொல்லு
அண்ணே நீ எப்படி நீ தாங்கிட்டு உட்காந்துருக்க?
என்ன பண்றது?
சரி விடு, நானும் தாங்கிக்கிறேன் விடு.
இங்க பாரு ராதா, கழுதைக்கு வாக்கப்பட்டாச்சு,
அது
என்ன பண்றது?
ஏன் எனக்கு என்ன பெருசாவா இருக்கு?
இங்க வாவேன், நீயே அத்தை கருத்த முண்டை. இது சேலை எங்கன்னு உட்காந்து நீர்மலைக்கு போகும்போது எடுத்த.
என்ன உண்மையில போட்டு அடிக்கிற? உன்ட சம்பளம் பாவம். இந்த பாருங்க,
வா
நான் கூட நீ மண்டையில அடிப்பேன்னு நினைச்சு வாங்கிட்ட. ஏன் மச்சான் இப்படியா செய்வ?
கண்ணே. ம் சரி விடு. பிரெத்தில் போகும்போது டவுன் பஸ்ஸில் ஏறி போகிறது இல்லையா?
அப்புறம் அன்னைக்கு மட்டும் அவ்வளவு கெஞ்சுன என்னைய.
அது சரக்கு போட்டிருந்தேன், வேறு வழி இல்லை.
சீத்த மகளே, என் அத்தா மகளே.
ம் என்ன மயத்தில் திருச்சிட்டு வந்த? முழுக்கு முழுக்குன்னு சுருக்கு சுருக்குன்னு குத்து தாலி இலை வாங்கி வச்சிருந்துருக்கேன் உள்ள.
நீ ஒரு ஸ்பாஞ்சாவது வாங்கி கொடுத்துருக்காம்ல, கொட்டாங்குச்சி கொடுத்துருக்கான்.
அப்புறம் அன்னைக்கு
Finance tight bro.
அன்னைக்கு மல்லிகைப்பூவா இருக்குண்டா உன் உடம்பு.
கண்ணே ஏன் ஏன் சொன்னங்கி சொன்னங்கி போகிற?
மச்சான்
நாதம் பூதியாக இருக்கனாலே.
இல்லை மச்சான், நீ கோவம் கோவமா பேசுற.
ஆடா ஆய் ஆய் கீத்து தாய் நீ வந்து
அது என்ன? கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏ பிறகு தண்ணி பையன் மகளே, கண்ணை போட்டுக்கிட்டு கசகசா தருவன மாதிரி திருவுற, என்னத்தை உழப்பிட்டு வந்தியோ? நக்குமா
இல்லை நானு
உனக்கு ஒரு பாட்டு ஒரு கேடு. இங்க வாவே.
எப்படி பாட்டு?
எவே நல்லா இருக்குன்னு இருக்கா, எத்தனை பொட்டு வாருது மொசரைக்கு.
நீ மா நீ மாவு ஆட்ட மாட்ட, நானாவது ஆட்டிக்கிறோண்டு அத்தை.
நக்மா என்னை நீ மறந்துரு.
ஏன் ஏன் மச்சான் அப்படி சொல்றீங்க?
நான் ஒருத்திய கல்யாணம் பண்ணிட்டேன்.
கல்யாணம் பண்ணிட்டீங்களா? வகுற வளர வள வளர்ற குழந்தை யாரும் என்ன கேட்டா பதில் சொல்றது மச்சான்? நான் என்ன குறத்துல இருக்கேன்? என்ன
என்ன நடித்தாலும் அதே முந்நூற்றி எழுபது ரூபா சம்பளம் தான். காலில் விழுந்தா மட்டும் நானூறுரூவா ரவுண்டாக தருவேன்னு நினச்சியா? நாக்குவா கண்ணே, ஓ மேலே ஏன் கத்தால வாடையா?
மச்சான்
அந்த வயிற்றுல என்ன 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 என்ன
உன் குழந்தை வளருது மச்சான்.
உனக்கு புள்ள பிறந்தாலும் தலை வெள்ளாட்ட புழுக்கு மாதிரி தானே இருக்கும்.
ராதா
அண்ணே
நாலு மாசம் முழுகாம இருக்கேன்.
உனக்கொரு மகன் பிறப்பான், அவன் எங்களைப் போலவே இருப்பான்.
ஆ,
ஏன்
அப்ப இந்த வத்த கருவாடை நீங்களும் விடலையா?
ஏன் உங்களை போல இருக்கியா?
என் அருகில் வா, அவளை நான் கூப்பிடவா?
யாரு மச்சான்?
என் மனைவியை.
அப்படி என்ன சொல்றீங்க? அப்ப நான் யாரு?
நீ நீ லீஸுக்கு, அவ என் யூஸுக்கு.
கருவாடு வைக்க வந்தேன். ஆ,
அத்தி குத்திட்டானே, நான் என்ன பண்ணு? ஜெயபிரியா,
வாமா பிரியா வரியாமா?
பிரியா,
பிரியா வரியாமா?
மாமா
நான் சொன்னேன்ல,
என்ன சொன்னீங்க?
கோயம்புத்தூருக்கு காங்கிரீட்டு வேலைக்கு போகும்போது லேசாக காங்கிரீட்டு ஒன்றா போட்டு
காங்கிரட் அழுத்து போட்டியலா?
அந்த கம்பி துருப்பிடிச்சி வந்திருக்கு பார்க்குறியா? மெதுக்கு மெதுக்குன்னு நீ குசேன் மெத்த மாதிரி அதை பார்க்குறியா?
எதை பாக்குறியா?
உன்னுடைய அக்கா.
அக்காவா?
ஆ, நான் ஏற்கனவே கிச்சு கிச்சு பண்ணும்போது உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எங்க அக்கா இருக்கு? நான் ஒரு பிள்ளை தானே. யாரு?
உன்னுடைய சக்கலத்தி.
சக்கராத்தியா?
ஆ,
எவ அவ? கூப்பிடுங்க அந்த லூசு முண்டை.
சக்கலக்கா பேபி.
டன் டன் ஆகாசவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
யோ யோ இந்தாயா. ஏ அதை தெரியாம தான் கேட்கிறேன்.
இன்னும் எழுபத்தி மூணு நாளைக்கு எனக்கு பொம்பளை ஆசையே வராது.
யோ ஏ மாமா, உங்களுக்கு நான் என்ன குறைச்ச வச்சேன்னு இந்த லூசு முண்டையை போய் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
யார பார்த்து நீ லூசு பண்றேன்ற?
போடி முகட்ட
கையில குத்தி பிடிச்சாலும் கொட்டாங்க.
ட்ரில்லு போட்டுருச்சா? என்னாச்சு என்னாச்சுடா?
இல்ல உனக்கெல்லாம் என்னடா ஒரு அழகு தெரியுதா? ஏட்டு இல்லாத அழகு என்ன வேட்டை இருக்கு?
போடி டொப்புரி ஏடி சக்கராத்தி இவளே, நீ எல்லாம் பொழந்து புடிய பொழந்து பாத்துக்கோடியா.
இம்மா கையில தைப்பு ரெண்டு பேரும் சேர்ந்து.
சாரி மேடம், கருங்கல்ல தட்டிட்டேன்.
ஏய் இங்க பாரு ஜெயபிரியா, இங்கிட்டு வாதி, இங்க பாரு.
உங்கள் இருவருக்கும் ஏன் இந்த சண்டை வேண்டாம்?
சண்டை வேணாம் போடா.
முழுங்கிற முழுங்கிற விக்ஸ போட்டு முழுங்கிற.
இதெல்லாம் உன்னையெல்லாம் மாமன் என்ன அழகு இல்லடா ஐயா, அழகு கா என் கால் தூக்கிட்டு வருவாளா?
யோ யோ இந்தாயா. ஐயோ மாமா, ஐயோ என் ஜீமா என் ஜாமா.
நான் பெண்ணத்தான் சொல்ல போறேன், நான் ஈனத்தான் சொல்ல போறேன்.
இங்க வாவே, இங்க இங்க வாவே.
வாவே எந்த பொம்பளைக்காவது இப்படி
முருகா முருகா, அந்த கா முருகா அந்த காரை எடுத்து வாடா தம்பி.
என்னத்தை திணிச்சிட்டு வந்தேன்னு தெரியலம்மா.
அந்த காரை எடுத்து வர சொல்லு.
ஒரு பக்கம் தெக்க இருக்கு, வடக்க இருக்கு, நாசமா.
முன்னால படுக்க போட்டு காரை விட்டு ஏத்திடுவோம்.
ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க அக்காவை நீங்க சண்டை போடுறது என் இதயமே கருகு. அது இது
இங்கே இரு, இங்கே இரு,
ஐயா யாராவது திருமணம் ஆகாம இருந்தா இதை கட்டிக்க அது மூஞ்சிய பாருங்கய்யா. ஐயா திரும்ப முண்டாய் எங்கன திரும்ப
சிரிப்பு.
ஏ தொப்புலே இல்லாம நாட்டுல எவனாவது பிறப்பான் எங்க?
நீ அதையும் விட மாட்டேங்கிற பாரு, ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற. சை,
அண்ணே இதை கட்டி பிடிச்சா என் புருஷன் புதுக்கோட்டை டோல் கட்ட மறிக்கிறேன்.
அருவாளோடு நிக்கிறான். சொல்லு,
இங்கே இரு. வேற பொம்பளை அந்த சண்டை போட்டுருவேன். அவளை பார்த்தா ஒரு சிரிப்பு தான் வரும்.
அண்ணே உனக்கு பொம்பளை ஆசை வருமானே?
என்னது
யாராவது சக்கலாத்திய சும்மா விடுவாங்களா?
விட மாட்டோம்.
எனக்கு மட்டும் இவனை பார்த்தா பேசவே வர மாட்டேங்குது, என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
நான் போறேன் போ.
ஏ இங்க வாமா, இங்க வாமா, போயிட்டு போது வாடி, நான் இடம் கொடுத்துட்டு போறேன்.
நீங்க வந்துட்டு
இங்க
நீ அம்மா களி தைப்பு ரெண்டு பேரும் சேர்ந்து.
நான் உன்னை நம்பி வந்ததுக்கு என்ன என்ன
சரி, உம்மா ராதா தைப்பு ரெண்டு பேரும். நீ தைப்பு, நீ தைப்பு.
நீ போய் நீ போய்
சொல்லணும்?
கருவாடு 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 கிலோ முப்பது முப்பது. ஆத்தி
சவர முடியாது, சவர முடியாது, சவர முடியாது, சவர முடியாது.
ஏப்பா இது எந்த முடியில் தயார் பண்ணது? என்ன சல்லடை மாதிரி கிடக்கெல்லாம்.
இது என்னடா பொட்டநாய் நக்குன மாதிரி. முந்நூறுரூவா சம்பளம் வாங்குறேன், ஒரு மசூர் வாங்க முடியல.
நீனாவது வாங்கி கொடுக்கலாம்ல.
ஏ நக்மா எங்கடா பாத்ரூம் போயிட்டியா?